தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் தாலுகாவில் அமைந்துள்ள அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியின் புதிய கட்டிடம் நபார்ட் வங்கியின் உதவியால் 1.28 லட்சத்தில் புதிய வகுப்பறை மற்றும் பள்ளி கட்டிடங்கள் கட்டுவதற்கு முடிவு செய்யப்பட்டு இதற்கான நிதி தமிழக அரசால் ஒதுக்கப்பட்டது. இதன் வேலைகள் தற்போது முடிவடைந்த நிலையில், இன்று தமிழக முதல்வர் திரு. ஸ்டாலின் அவர்கள் காணொளி காட்சி மூலம் பள்ளியின் புதிய கட்டிடம் மற்றும் வகுப்பறையினை திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ஏரல் பேரூராட்சி சேர்மன் திருமதி ஷர்மிளா தேவி மணிவண்ணன் அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி இந்நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஏரல் முஸ்லிம் வணிக சங்க தலைவர் பாக்கர் அலி அவர்கள், பள்ளியின் தலைமை ஆசிரியர் திருமதி சரளா அவர்கள் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் நிர்வாகிகள், ஏரல் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கத்தின் துணைத் தலைவர் திரு. மணிவண்ணன், ஏரல் பேரூராட்சியின் கவுன்சிலர் திரு. மாரி, வட்டார காங்கிரஸ் தலைவர்கள் திரு. தாசன் மற்றும் திரு. ஜெயராஜ் ஆகியோர்களுடன் மாணவிகள், பெற்றோர்கள், பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
வைங்க, வைங்க. வைங்க.